குன்றத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு. குன்றத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு. அடி கொஞ்சகிரி போல வந்தாங்க அங்கெல்லாம். கொஞ்சம் கோவில கட்டி குமர போறான் நெஞ்சில.
ஏண்டா ஏ தலைவேலை சண்டாவுக்கு வரியா?
பாவத்தை அது எது அவரோ செவனேடு வந்து பாவம் கரும்பு வெட்டிலாம் பார்த்துட்டு ஒண்ணும் முடியல. நம்ம நாடகத்தை எங்க எங்க அனுப்புறதுக்கோசரம் பிடிக்கிறாரு.
அதோட இல்ல, இன்னைக்கு பிடிக்கிறாருன்னா சாதாரண ஊருன்னு நினைச்சுக்காத.
அவரை போய் எங்க தகிடி
இந்த ஊர்ல இருந்து தமிழ்நாடு பூரா காணாத, ஏதாவது சிங்கப்பூர்
இந்த ஊரோட பெருமை எல்லா ஊருக்கும் தெரியும்.
தெரியும்
அதனால அவர் போடுறதால தான் உன் முகத்தை எல்லா இடத்துக்கும் தெரியுது.
உண்டுதான்.
அவரை போய் தண்டாவுக்கு கூப்பிடுற.
இல்ல அவன் இழப்பு அவன் அப்படியே இருக்கிறான். சாமி கூட்டமா.
ஓடு. இப்ப நீ ஒரு பாட்டு பாடு, நான் ஒரு பாட்டு பாட்டா?
ஆமா பாடு.
ஒத்தையடி பாதையில முருகா, ஒத்தையடி பாதையில என்ன சுத்தி வரும் பொட்ட பையா, உப்பு கல்லும் வயிறு கல்லும் ஒன்னா சேருமா, அட பொட்ட பயலே, ஓடுகின்ற தண்ணியில கப்பல் ஓடுமா. என்னை சுத்தி வரும் பொட்ட பையா.
என்னை சுத்தி வரும் மொட்டை பையா, ஏ மொட்டை பையா, ஆரியத்தை மொட்டை பையா,
என்ன பண்ற?
நான் சுருக்கு போட்டுக்கிறேன்,
சுருக்கு பிடியா போட்டுக்கோங்க.
ஏ மொட்டை பையா.
தூக்கு போட்டுக்கிறேன்.
சுருக்கு போட்டுக்கணும் அப்படி போட்டுக்காத.
அப்புறம் எப்படியா?
நேரா போனீங்கன்னா உளுந்து பட்ட பக்கம் போனா பைபாஸ் புறம்போக்கு புளியா மரம், அங்க புளியா மரம் இருக்கும் புறம்பு.
யாரு போறப்போ? புளியா மரம்.
அதுல போய் லைன் கவுரு ஒண்ணு எடுத்துக்கின்னு போய் ஒரு தலப்ப கிளை மேல போட்டு சுருக்கு.
ஓ கிளை மேல.
இது கிளை இல்ல, இது மரத்துல இருக்கு கிளை.
ஓ அந்த கிளையா?
ஒரு தலப்பை எடுத்து ஆள சுருக்கு போடு, ஒரு தலப்புல சுருக்கு போட்டுக்கின்னு கழுத்துல மாட்டிக்கின்னு மேல வந்து எகிரி குச்சினா அப்படியே செத்துருவ நீ.
பூச்சா அம்மா நாளா 11 வருஷமா 15 லட்சம் மேல கட்டிக்காரன். ஒரு தேவடியா சொல்ல போறான்.
அப்ப சொன்ன தேடியலா? சொன்ன தேடியலா?
சொன்ன தெரியாதான்னு கேக்குறேன்.
என்ன தேடியா தேடியா? நான் ஒரு தடவை தான் சொன்னேன், நீயே சொல்லிக்கிற 9 தடவை.
பாவாடை விட்டு அமுக்கன்னா 8 நாள் அவன் ஏற எடுக்க வெளியே வர காமியாட்டி.
யார தாங்கி ஓங்கி விட்டோம்னா வீதி வெடிச்சுடுவேன்.
நீ என்ன பண்ணுவ? நீ
என்னவா வந்துதான் பாரு என்ன பண்றேன்னு.
நீ தலை தூக்கு, நீ தலை தூக்கு, நீ சுட்டணி வச்சு தலையில ஊத்திடுறேன்.
அடிக்கிறேன் பாரு.
உன் தலை தூக்கு, நீ தூக்கு பாக்க வெளியே.
ஏன் பேமானி இங்க இருக்கு தலை,
அது என்ன,
தலை இங்க இருக்குதா அங்க இருக்குதா?
அது என்ன தூக்குது?
இது பெருமா கோயில் சாவி.
அங்கேயா கூட வச்சுக்கிறேன்.
வீட்டுல இருந்தா சிலை திருடு புடுன்னு எடுத்துக்கிட்டே வந்துக்கிறேன்.
அங்க வச்சா அவன் பொண்டாட்டி எடுத்து போட்டு திறந்துக்கும்.
அவன் சாவிக்கு சரி வர்ற. இது பெரிய சாவி. என் மாமியா பூட்டுக்கும் என் சாவிக்கும் தான் சரியா இருக்கும்.
அங்க என்ன முட்டலமா தலை மாரியே தெரிஞ்சுது. ஆனா சரிப்பா, நான் என்ன சொல்றேன்னா தம்பி, நான் கொஞ்சம் பெரிய இடம், அரை குடமா பேசு.
சரி. தம்பி சீனு.
அம்மா பேர் இடம் இதா? நாம கோயில் பண்ண வச்சு குஞ்சு ஒண்ணு ஒண்ணா விடுமா?
எங்க விடாத. துருவத்துக்கு பக்கத்துல பழவச்சேரி உன் ஊரு.
ஆமா.
ரெண்டு அக்கா வந்து அறுத்துட்டு வீட்டுல இருக்கிற சுத்தி வலைய கட்டி 2000 குஞ்சு டாரஸ் வண்டியில ஏத்தி வந்து உங்க அக்காட்ட ஒரு குஞ்சா விடு.
அங்கெல்லாம் தாறு பாரத்து கிடையாதுமா,
ஏய்
அப்படின்னு புறம்பு கிடக்குதா?
இங்கதான் விடுவோம்.
தார் பார்த்தா இல்லைன்னா
இங்க விடாதப்பா.
இதுக்குன்னா பொண்ணு ஒருத்தன் வந்துட்டான்.
பக்கத்துலயே ஒரு ஆள் விட்டுக்கிற விடு. தம்பி, அடுத்தாலும் பெரியோரை அடுக்க வேண்டும்.
சீவோடு அடுத்தாலும் பெரியோரை அடுக்க வேண்டாம், கெடுத்தாலும் கெழுவியா பார்த்து கெடுக்க வேண்டும்.
விலக மாத்தி கட்ட மூக்குல ஏறும்.
ஏன்
கேள்வி போய் கேட்டா சும்மா இருப்பாங்களா கிழவா?
அப்புறம் நீ தானே சொன்ன.
தம்பி, அடுத்தாலும் பெரியோரை அடுக்க வேண்டும்.
ஓ அடுக்க வேண்டும்.
பெரிய மனிதரிடத்துல பழக்கத்தை கத்துக்கணும்.
ஆமா
அவங்க என்ன செய்யறாங்க, நன்மை செய்யறாங்களா, யார் யாருக்கு எப்படி செய்யறாங்க அப்படி என்பதை ஒரு பெரிய மனிதரிடத்துல பழகினா அவங்களுடைய குணாச்சாரம் நல்ல ஒரு புத்திலாம் உனக்கு தேரும்.
செய்யறாங்க. சரி. சரி.
ஆனா கெடுத்தாலும் கேள்வி புத்தி கெடுக்கிறது இல்ல.
அப்புறம்
கேள்வியை பார்த்தா வயசானவங்கள ஒரு 5 10 கொடுத்து ஒரு டீ சாப்பிடு, ஒரு வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்கு அப்படின்னு கொடுத்து உதவணும்.
ஓ
என்ன சரி, அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி.
கொடுத்து உதவணும். சரி. ஓ
இதெல்லாம் சாதாரண இடம் கிடையாது.
அப்புறம்
ஒரு சபைக்கு வந்தால் சிரிக்கவும் இருக்கணும், சிந்திக்கவும் இருக்கணும்.
இருக்கணும்.
என்ன சிரிக்கவும் இருக்கணும், இது ரெண்டும் கலந்து இருந்தாதான் கூத்து.
ஆமா சிந்திக்கவும் இருக்கணும். ஆமா.
எல்லாம் சொல்லுவாங்க உட்காந்து, என்னடா இவங்க கதை வேலையா என்னவோ பேசிக்கணும் ஒரு மணி நேரமா அப்படின்னுவாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
இன்னொருத்தர் சொல்லுவாரு, கதையை போல என்ன வேற தமாசு பேசிக்கிறாங்க.
ஆ இருக்காங்க.
அப்ப இன்னொருத்தர் சொல்லுவாரு, ஏ உக்காந்துரியா, கூட்டு பாத்து கூத்து பாதி கொட்டு பாதி, இது ரெண்டும் கலந்து இருந்தாதான் நாடகம் நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்மா, நீ வர்றதுக்கு முன்ன எல்லாம் கீழே தான் தொங்கிருந்த. இப்ப நீ வந்தது மேல கிளப்பிக்கிச்சு, தலை பூரா
என்ன கிளம்பிச்சு
நிம்மதிக்கு
நிமிந்துக்குச்சு.
தலைன்னு சொல்றா,
என்ன தலை அப்புறம் ஓமோ.
பாரி மூஞ்சில குத்தா மூக்குல.
தலைதான் தலைதான்.
ஓ ஏன்னா கையை கட்டாதானே.
டேய் அது போல் ஏண்டா
கூத்து பார்க்க வந்தா கையை கட்டக்கூடாது.
ஏ ஏ
கூத்து பார்க்க வந்தா கையை கட்டக்கூடாது.
ஆமா, ஏடா ஏடா
கூத்தி அவுட்டுக்கு போனா கோமணம் கட்டக்கூடாது. ஏய் கோமணத்தை அவத்து கட்டுறதுக்குள்ள குட்டைக்காரன் வந்துருவான்டா. பிரியா போகணும், பிரியா வரணும்.
தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்குற.
என்ன?
சரிப்பா தம்பி, இது இந்த நாச்சியார்பேட்டை, இதோ மேடு சேத்திரத்தில் எழுந்தறி இருக்கும்படியான இது சாதாரண இடம் கிடையாது.
ஆ ஓ ஆ ஆ சரிதான்.
நாம வந்து ஒரு 3 வருஷம் 3 கர்ணம் வச்சாடணும், இதே இடத்துல சரை ஊராட்சி ஆடணும், எதிர்த்த கமாத்தார காடணும், அந்தாண்ட ஒரு ரோட்ல ஆடணும்.
ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா.
நம்ம நிறைய வந்துக்கிறோம். போன வருஷம் தான் வரல.
வந்திருக்க நிறைய. ஆமா.
அப்படி இருந்தாலும் தம்பி, இது எப்படியாப்பட்ட சபை?
லட்சுமி கடாட்சம் சபை.
பிரம்ம சத்திரிய வைசிய சூத்ராள் என்று சொல்லும்படியான நான்கு வர்ணத்தார்கள் சபை சூழ்ந்த சபை.
சபை சூழ்ந்த சபை.
கற்றுணர்ந்த கலைவான்களும் நாடக மேதைகளும் ஒரு சூழ்ந்த சபை.
சபை.
இது அமர்ந்திருக்கும்படியான அம்மனுடைய பாதத்திற்கும் முருகபெருமானுடைய பாதத்திற்கும் இன்றைய உபயதாரர் வருத்தப்படாத வாலிப சிங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து பெரியோர்கள் தழுவை கொண்டு இன்று இரவு அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அதோட விட்டா பெருமை தராது அப்படி என்று t.pudupalayam Sri devigadevi நாடக குழுவினரை கொண்டு வந்து ஓரிரு வாழ்ப்பு கொடுத்து உண்ணுவதற்கு அன்னம் கொடுத்து தங்குவதற்கு இடம் கொடுத்து தங்கள் வீட்டு பிள்ளை போல் ஆதரவு கொடுத்த அவங்களுடைய பாதத்திற்கும் தலைவர், உபதலைவர், நாட்டாமை, கோவில் தர்மகர்த்தா, விழாக்குழு தலைவர்கள், பெற்றும் பெறாத தாய் தந்தைமார்கள், நாடக ஆசிரியர்கள், கலா ரசிகர் அவங்களுடைய பாதத்திற்கும் உங்களுக்கும் சிறுவன் கோடான வணக்கம்.
சரி. பாதத்திற்கும் சிங்கங்கள். ஆமா. செய்து பெருமை தராது. வந்து வந்து கொடுத்து ஆமா பிள்ளை போல். ஆமா. ஆஹா ஆஹா தலைவர்கள், சரி. ஆஹா பாதத்திற்கும் வணக்கம்மா.
தற்பார் வந்து நான் யாரு? ஐயா தூவி நாயகரான நான் அறிவால் தனக்கு தங்கை சுருதி நாயகரான நான் அறிவால் தனக்கு தங்கை நான் சுபத்திரை மாது வந்தேன். நல்ல வடிவினில் அழகிய நடனொலி மகிழைய, நல்ல வடிவினில் அழகிய நடனொலி மகிழைய நான் சுபத்திரை அம்மன் வந்தேன். அது வந்தால் சுபத்திரையா நான் வர்ணக்கிளியை போல, வர்ணக்கிளியை போல ஐயா தேவ மாதர்கள் மனமதி கூச, தேவ மாதர்கள் மனமதி கூச தேவ மாதர்கள் மனமது கூச பூவர் என்கிற பூவர்
சொல்லுமா.
தம்பி, நான் பிறந்த இடம் எங்க?
ஓ, எங்க?
வளர்ந்த இடம் எங்க?
எங்கம்மா?
பிறந்தது வசுதேவருக்கும் தேவகிரோதினி அம்மையாருக்கும்.
சரி, அம்மையா இருக்கும்.
மாண்டவர் போக மீண்டவர் 4 பேர்.
4 பேர். யார் யாரு?
யார்? எங்க பெரிய அண்ணன் இருக்காரு பலராம சக்கரவர்த்தி.
ஒன்று.
ரெண்டாவது 8ஆம் போராக பிறந்த எங்க நட இருக்காரு பாரு, ஸ்ரீ நமோ நாராயணன்.
சரிதான். ஸ்ரீநமா நாராயணமூர்த்தி.
அவர் தான் 8ஆம் போரா பிறந்தவர்.
சரிதான்.
9ஆம் போராக பிறந்த எங்க சின்ன அண்ணன் இருக்காரு சாத்தை ஆழ்வார்.
சாத்தகி ஆழ்வார்.
ஆனா நான் 3 பேருக்கு தம்பி, 3 பேருக்கு நான் ஒரு
ஏமா 3 பேரை வச்சுக்கிட்டு சமாளிக்கிறியா?
ஏன்னா 3 பேர் எப்படி வச்சு சமாளிக்கிட்டு?
ஏண்டா ஒரு பொண்ணாட்டி 3 பேரை வச்சுக்கிட்டு எப்படிடா சமாளிக்கிறது?
என்ன சமாளிக்கிறது?
நீ தானே 3 பேருக்கு நீ ஒருத்திங்க.
இந்த புண்ணு காமியாட்டி போய் அண்ணன் கிட்ட படுத்துக்கிட்டா.
ஓ இல்ல, 3 பேருக்கு நீ ஒருத்திங்க.
3 அண்ணன், 3 அண்ணனுக்கும் ஒரே தங்கை.
3 அண்ணா. தங்கை.
ஆனா தம்பி, நான் பிறந்தது எந்த நேரம்? சுபமுகூர்த்த நேரம், சித்திர மாதத்தில் பிறந்தபடினால் எனக்கு பெயர் ரை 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 ரை.
நேரம். புலரை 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 பலரை.
டேய், என்ன வாயில எடுத்து வச்சுக்கிறீங்க? ஏதாவது ஒண்ணுன்னா
ஏம்மா ரைன்னா எனக்கு பழைய நினைப்பு வந்துடும்.
என்ன பையன் அனுப்ப?
நான் கண்டக்டர் வேலை பண்ணேன்.
கண்டக்டர் வேலையா இருந்தியா? எந்த ரூட்டு?
உளுந்தூர்பேட்டில இருந்து பள்ளமாங்க ஜங்குறிச்சி பதங்கட்ட பாதூர் இதங்கட்ட இங்களவாடி.
பதங்கட்ட பாதூராது. பாதூர்காரங்க பார்த்தாங்கன்னா பற்றம் கழட்டிக்கும். பதங்கட்ட பாதூர்ன்ற
ஏன் இந்த வழியா ஒரு மினி பஸ் ஓடுது.
Mini bus.
Mini bus இல்ல, வீராசாமி பஸ், மினி பஸ் போகல.
மினி.
அதுல கண்டக்டா ஓடணும். இத போல கேள்வி இல்ல, நின்றுட்டு இப்படி இப்படி காட்டும்.
கை காட்டும்
அப்படியே சைடு பார்ப்பேன்,
போல ரைட்டுன்ற.
ரைட்டுன்னு விடுவான். ஒரு 16 வயசு பொண்ணு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கும் வீடு கொல்லியில. அந்த பொண்ணு இப்படி காட்டு காலேஜ் படிக்கிறது அப்படின்னு விடுவான்.
Sudden brake.
என் டிரைவர் போட்டான்னா அரை டயர் அங்கேயே தேஞ்சிரும்.
ஓ
அந்த பொண்ணு வந்து ஏற வெளியும் ரைட்டு கொடுக்க மாட்டான். ஆனா அந்த பொண்ணு வந்து ஏறின உடனே ரைட்டு கொடுத்துட்டு படியில நின்னுக்குவான்.
ஏன்னா நீ கொஞ்சம் சீராபதமா இருந்தா பரவாயில்லையா?
என்ன
இந்த பெரியாய்க்கு விட்டு ஒரு 5 வருஷம் வெட்டாத இருக்குது பண்ணி அது போல இருக்கிற உடம்பு நீ அந்த போய் நின்னது என்ன பண்ணும்?
ஆமா,
அப்படியே அந்த படியே கொள்ளாது.
ஆனா அடுத்த ஷாப்பிங்ல கை காட்ட மாட்டாங்க.
ஏன் கண்டக்டர் படியில் நிக்கிறாரு.
வண்டி ஹவுஸ் ஃபுல்லாட்டு இருக்கு, படியில் நிற்கிறாரு. இதே போல 3 வருஷமா ஓட்டணும்.
3 வருஷமா ஓட்டுனேன்.
ஆமா,
சரி ஓட்டுனேன், ஏதாவது சம்பாரிச்சால வந்தா லாபத்துல ஓனர் ஏதாவது 2 பஸ் வாங்கியிருப்பாரா?
3 வருஷமா எங்க 2 பேருக்கு சம்பளமே கொடுக்கல.
இருக்கிற கொள்ளைக்காட்டை வித்து டீசல் போடுறதுக்கு தான் சரியா இருந்தது. நாங்க பார்த்தோம், சம்பளம் கொடுக்கணும்னா நாங்க ஸ்ட்ரைக்கு பண்ணி விடுவோம். உடனே பார்த்தாரு, இவன் ஊரு உள்ள அசிங்கம் பண்றதை விட 2 வண்டி வித்து
அந்த பஸ்ஸை வித்து
அந்த பஸ்ஸை வித்து எங்க 2 பேருக்கு கணக்கு தீர்த்துட்டாரு. உடனே அதுக்கு பிற்பாடு வேலை இல்லையா, பழனி வேலை சமாயில வந்து கெட்டிக்காரன் ஆடுறான்.
இப்ப எதை விற்க வந்துக்கிற?
டாடா ஏசி வைக்கலான்னு இருக்கேன்.
ஐயோ ஐயோ சாமி, டாடா ஏசி விற்காதப்பா, நம்ம கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறோம்.
ஏன்னா ஓ ஓ
என்ன சம்பளம் கொடுக்கல தானே?
இந்த வருஷம் கூடி பார்த்து ஒரு 3 லட்சம் கொடுத்துட்டு போறோம்.
எதா கைலா கடையெல்லாம் 1500 ரூபாய்க்கு கேட்க இந்த வழி எங்களுக்கு தெரியாது.
வண்டியா டாடா ஏசி அத
25 ரூபாய் கிலோ விற்கிறது.
புதுசா இன்ஜின் இறக்கி மாத்தனத்து போனதா இல்ல, வண்டி பாக்கிறதுக்கு புது வண்டியாப்பா.
நீ என்ன இறக்குனாலும் புதுசு ஆகிட்டு போட்டாலும் புது பாவாடை கட்டினாலும் புது புடவை கட்டினாலும் கேள்வி கேள்வி தானே.
ஓஹோ
கேள்வி குமரி ஆகிட முடியுமா?
சரி பரவாயில்ல, உனக்கு என்ன மூளையோ இருக்கட்டும் தம்பி.
எடுத்து கொடிக்காமலம்மா. ஓ
அப்படி இருந்தாலும் முன்னா சுப முகூர்த்த நேரம் சித்திர மாதம் பிறந்தபடினால் எனக்கு சுபத்ரா தேவி அப்படின்னு எனக்கு பேர்.
நேரம் ஓ சுபத்ரா தேவி. இததாம்மா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஏன்
பூரா தேவி தேவின்னு சொல்றாங்களே.
பார்வதி தேவி, பூமாதேவி, ஆகா இது இது லட்சுமி தேவி, தேவகி தேவி, ரோகிணி தேவி, இதோ இது சுபத்ரா தேவி, இதெல்லாம் எங்க தேவி பட்டம்.
தேவி தேவி, லட்சுமி தேவி, ரோகிணி தேவி, ஆமா அப்படின்னு சின்ன பிள்ளைல கெட்டிக்காரன் நடக்குள்ள இப்படியா சொல்றாங்கன்னு பொண்ணு பார்க்க போனோம். அது பேரு வேற பேரு. நான் என்ன சொல்லிட்டேன், நான் போடுறபடி தான் பத்திரிகையில போடுவோம் பொண்ணு பேரு,
ஏன்னா எனக்கு பிடிச்ச பேர் தான் இப்ப மாத்தி வைக்கணும்.
தேவின்னு என் பொண்டாட்டிக்கு வரணும் அப்படின்ட்டு பத்திரிக்கை அடிக்கிற அன்னைக்கே பத்திரிகையில பேர் போட்டேன் மூதேவி.
என்னன்னு
அது தேவி தானே.
தம்பி
இது பூரா உன் முன்னாடி சொந்தக்காரரு. இது பூரா உன் முன்னாடி சொந்தக்காரரு.
இந்த பத்துக்கு பாரு, இதெல்லாம் சொந்தக்காரங்க.
என் பொண்டாட்டி பார்த்த உடனே படுத்துக்கும்.
ஐயோ ஐயோ
அவ கண்ணு மூச்சு பார்த்தா போறோம், உடனே படுத்துக்கும்.
தம்பி, ஒரு மனிதனுக்கு உறக்கம் என்பது இல்லைன்னா அவனால ஏந்தி நிக்க முடியாது, நடக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
பின்ன என்ன உண்டுதான். ஆமா.
இன்னைக்கு சாப்பாடு கூட ஒரு நாளைக்கு இல்லாத இருக்கலாம். ஆனா ஒரு மனிதனுக்கு தூக்கம் என்பது இல்லைன்னா அவனால சோர்ந்து சோர்ந்து தான் உய்வான தவிர அவனால எந்த வேலையும் செய்ய முடியாது.
என்ன? ஆமா, செய்ய முடியாது.
மூதேவியும் ஒரு தெய்வம் தான்.
தெய்வம்.
அப்படி இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு பிறந்து நான் எங்க வளர்ந்தேன் ஒடியா.
எங்க?